எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் புட்டு. அது எப்படி செய்கிறதுங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக. அடுத்ததாக ஒரு 6 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், மீடியம் சைஸ் வாழைக்காய். ஒரு 3 பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேங்காய் ஒரு பெரிய சில்லாக ஒரு சில்லு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக உளுந்தம்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கரில் இந்த 6 வாழைக்காயும் போட்டு தண்ணி ஊற்றி, அதாவது வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். விட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். வெயிட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் போகட்டும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது ப்ரெஷர் போயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம் என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போது வாழைக்காயை நம்ம வாழைப்பழம் உரிக்கிற மாதிரி இதை லைட்டாக உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா வாழைக்காயும் உரித்து எடுத்துக்கலாம்.
இப்போது எல்லா வாழைக்காயும் உரித்து வச்சுட்டோம். இப்போது இதை கைட்டையே நம்ம ஒன்று ரெண்டாக மசிச்சு விட போகிறோம். இப்போ பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் செவந்து வந்தவுடனே இந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வாழைக்காயை மசிச்சு வச்சுருக்கோம்ல, லேசாக ஒன்று ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கதை இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் கூட ஊற்றி லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவை எடுத்து வச்சுருந்தோம்ல சில்லு, அதை மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு திரு திரு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.